அனைவருக்கும் வணக்கம். 10th புக்கில் அரசாங்கமும் வரிகளும் அப்படின்ற லெசன் ரொம்பவே ஒரு முக்கியமான லெசன். அந்த லெசன் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதோட நெக்ஸ்ட் பார்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வரிகளோட வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நேர்முக வரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு வரி இருக்குது, மறைமுக வரின்னு ஒரு வரி இருக்குது. ஓகேவா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நேர்முக வரி அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நேர்முக வரி அப்படின்னா ஒரு தனிநபர் அல்லது ஒரு நிறுவனத்தின் மேலே நேரடியாக விதிக்கிற வரிக்கு நேர்முக வரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த வரியை அவர் மற்றவங்களுக்கு மாற்றி விட முடியாது. அப்போது நேர்முக வரியை பற்றி ஜேஎஸ் மில் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அறிஞர்கள்லாம் சொன்னதெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து அப்படியே கேட்பாங்க. ஜேஎஸ் மில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேர்முக வரி அப்படின்றது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும் அப்படின்னு சொல்கிறாரு. வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி, இது எல்லாமே நேர்முக வரி அப்படின்னு சொல்கிறோம். வருமான வரிலாம் வந்து யாருக்கு விதிக்கிறாங்களோ அவங்க தான் கட்டணும், மற்றவங்கள்கிட்ட வந்து அதை மாற்றி விட முடியாது. அப்போது வருமான வரினா என்னன்னு பார்க்குறோம். வருமான வரி அப்படின்றது இந்தியாவில் இருக்கிற மிக முக்கியமான நேர்முக வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒருத்தர் வாங்குற சம்பளம், சரியா, வருமானம், அவர் பெறுகிற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாரு அப்படின்றத பொறுத்து வரியோட ரேஷியோ மாறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருமான வரி 1860ல் வாங்கினாங்க. ஓகேவா, அதை அறிமுகப்படுத்தினவர் யார் அப்படின்னா சர் ஜேம்ஸ் வில்சன் அப்படின்றவர். ஓகேவா, சர் ஜேம்ஸ் வில்சன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருமான வரியை 1860களில் இந்தியாவில் உருவாக்குற அறிமுகப்படுத்துகிறாரு. இது ஏன் விதிச்சாங்க அப்படின்னா 1857ல் நம்மளுக்கு பெரும் புரட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று வந்தது இல்லையா, அந்த கழகத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தப்பட்ட வரியை தான் நம்ம நேர்முக வரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் நம்மளோட கவர்மெண்ட் வந்து 3 அடுக்காக வரி வசூலிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மத்திய அரசு விதிக்கிற வரிகள் அதெல்லாம் எளிதில் வழங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசு இந்தியாவில் இருக்கிற முக்கியமான அனைத்து நேரடி வரிகளையும் விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி, இது வந்து மத்திய மற்றும் மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொத்துக்களுக்கான வரி உள்ளூர் அரசாங்கங்கள் வசூலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் நம்மளுக்கு நேரடி வரியை விட மறைமுக வரியில தான் அதிகமாக வருமானம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற முக்கியமான மறைமுக வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா GSTயை சொல்கிறோம், குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் சுங்க வரி, இந்த ரெண்டு வரியும் தான் நிறைய சம்பளம் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட்டுக்கு வாங்கி கொடுக்குது. இது ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னா மறைமுக வரி. ஓகேவா? அப்போது பணக்காரவங்களை விட ஏழைகள் தான் வந்து மறைமுக வரியை அதிகமாக செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரடி வரி அப்படின்றது பணக்காரங்க மேலே விதிக்கிறது, அவங்களுக்கு வரி சுமை அதிகமாக இல்லாமல் சாதாரண ஏழைகளுக்கு வரி சுமை அதிகமாக இருக்க மாதிரி மறைமுக வரிகளில் தான் அதிகமாக நம்மளுக்கு கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போது இங்கே வந்து சமத்துவ கொள்கை அப்படின்றது சமரசம் செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா மறைமுக வரிகளை குறைச்சிக்கிட்டு நேரடி வரிகள் மூலமாக வருமானத்தை பெருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து வரி விதிப்புக்கான அனைத்து நியதிகளையும் வந்து நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சமத்துவ கொள்கை நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சமரசம் செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு சிலரின் நன்மைக்காக வரிமுறையோட நாம் வந்து சரி செய்யும் போது உற்பத்தி திறன் இழக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்களாம். வருடாந்திர வரவு செலவு திட்டத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை வரி முறையை நம்ம அறிவிக்கிறோம். ஆனால் ஆண்டோட நடுப்பகுதியில் வரி மாற்றங்களை நம்ம அறிவிக்கிறதன் மூலமாக இது வந்து மீறப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்தியாவில் வரிமுறை வந்து உறுதியாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது நேர்முக வரியில் நம்ம நிறுவன வரிகள் பார்க்க போகிறோம். இந்த வரி வந்து அவங்களோட பங்குதாரர்கள்ட்ட வந்து தனி நிறுவனங்களாக இருக்கிற நிறுவனங்களுக்கு விதிக்கிறாங்க. ஓகேவா? இது இந்தியாவில் இருக்கிற சிறப்பு உரிமைகளில் மூலதன சொத்துக்களோட விற்பனையிலேருந்து வர்ற வட்டி, லாபங்கள், தொழில்நுட்ப சேவைகள், ஈவு தொகைகளுக்கான கட்டணம் இதுல இருந்துலாம் விதிக்கிறது தான் வந்து இந்த நிறுவன வரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ப்ரைவேட் கம்பெனியில் வந்து அதாவது வெளிநாடாக இருந்தாலும் சரி நம் நாட்டு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி வரி விதிக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னா இந்திய நிறுவனங்களுக்கு வருமானம் 50 கோடிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா 25% டேக்ஸும், அதுவே அயல்நாட்டு நிறுவனங்களாக இருந்தால் 40% டேக்ஸும் இருக்குது. அதுவே இந்தியாவில் 50 கோடிக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 30% டேக்ஸும், அயல்நாட்டு நிறுவனங்களுக்கு 40% டேக்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது சொத்து வரி அல்லது செல்வ வரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட சொத்துலேருந்து அவங்களுக்கு கிடைக்கிற நன்மைக்கு அவங்க வந்து வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு ஒரு வருஷமும் அவங்களோட சொத்து மதிப்பை கணிச்சு அதுலேருந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வரி வந்து விதிக்கிறாங்க. அதுவே மறைமுக வரிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை இன்னொருத்தர் தலைக்கு போகுது அப்படின்னா அது வந்து நம்ம மறைமுக வரி அப்படின்னு சொல்லுவோம். வரி வந்து கவர்மெண்ட் ஒருத்தர்கிட்ட கேட்பாங்க, ஆனால் அவர் வந்து அவரோட காசை எடுத்து கட்ட மாட்டார். ஓகேவா? இன்னொருத்தவங்க கட்டுற காசை எடுத்து அவங்க கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. அப்போது வரி விதிக்கப்பட்டவர் ஒருவர், வரி சுமையை சுமப்பவர் வேறொருவர். ஆகையால மறைமுக வரியில வரியை செலுத்துறவங்க, வரி சுமையை சுமக்கிறவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க தீர்வை, பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி, இதெல்லாமே வந்து மறைமுக வரிகளா இருக்கு. ஓகேவா? இந்தியாவில் மறைமுக வரிகள் மூலமாக தான் கவர்மெண்ட்டுக்கு அதிக லாபம் வருது. அதில் முக்கியமாக GSTயும் சுங்க வரியும் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் முத்திரைத்தாள் வரி அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டோட அந்த ஆவணங்கள் மீது விதிக்கப்படுகின்ற வரிகள், அதாவது திருமண பதிவு, சொத்து தொடர்பான ஆவணங்கள், சில ஒப்பந்த பத்திரங்கள், இந்த மாதிரி பத்திரங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டோட சிம்பல் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக வரி வாங்குறது முத்திரைத்தாள் வரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பொழுதுபோக்கு வரி. நம்ம ஒரு பொழுதுபோக்குக்கு யூஸ் பண்ணுறோம், ஒரு பார்க்குக்கு போகிறது, அதுக்கப்புறம் ஒரு தேட்டருக்கு போகிறது, இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து வரி வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து பொழுதுபோக்கு வரி. அதுமாதிரி சுங்கத்தீர்வை அல்லது கலால் வரி அப்படின்றது ஒரு லாரியில் பொருளை வந்து இங்கேருந்து அங்கே ஏற்றிட்டு போகிறாங்க, அந்த மாதிரி உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் இயக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதன் மீது விதிக்கப்படுற வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது GST பார்க்குறோம். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது ஃபஸ்ட்டு நம்மளோட பார்லிமெண்ட்டில் மார்ச் 29, 2017ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தி நிறைவேற்றினாங்க. அதுக்கப்புறம் அமல்படுத்தப்பட்டது ஜூலை 1, 2017 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மறைமுக வரி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. GST பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர் வந்து பண்டங்கள் மற்றும் பணிகளை வாங்கும்போது நுகர்வோருக்கு விதிக்கப்படுற ஒரு வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வரியை வந்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து விதிக்கிறாங்க, வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட்டில், அதாவது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளில் விதிக்கப்படுற பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக ஒரே ஒரு வரி அப்படின்னு சொல்லி இந்த வரியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேட்டுன்னு சொல்லிட்டு வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல முனை வரிகள் இல்லாமல் ஒரு முனை வரியாக வந்து GST இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. GSTயை 1954இல் ஃபஸ்ட்டு அமல்படுத்திய நாடு வந்து பிரான்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 70, 80களில் ஐரோப்பிய நாடுகளில் இந்த GST கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வரி எப்படி விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வகை இருக்குது. வளர்வீத வரி விதிப்பு மற்றும் விகித வரி விதிப்பு மற்றும் தேய் வீத வரி விதிப்பு அப்படின்னு சொல்லி மூணு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. வளர் வீத வரி விதிப்பு, விகித வரி விதிப்பு, தேய்வு வீத வரி விதிப்பு அப்படின்னு சொல்லி. இதில் வளர் வீத வரி விதிப்பு அப்படின்னும் பொழுது வரியோட அடிப்படை தளம் வந்து அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வருமானம் அதிகரிச்சுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வரி விகிதமும் அதிகமாகும். அதுதான் வந்து நம்ம வளர்வீத வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து 10,000 ரூபாய் சம்பாதிச்சாரு அப்படின்னா அவருக்கு 10% டேக்ஸு. அது 20,000 சம்பாதிச்சாருன்னா 15% டேக்ஸு, 30,000 சம்பாதிச்சா 25% டேக்ஸு, 40,000 சம்பாதிச்சா 40% டேக்ஸு அப்படின்னு சொல்லி அவரோட சம்பளம் அதிகமாக அதிகமாக டேக்ஸும் அதிகமாகும். அதுவே விகித வரி விதிப்பு அல்லது விகிதாச்சார வரி விதிப்பு அப்படின்னா அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்ல, டேக்ஸோட பர்சன்டேஜ் மாறாமல் இருக்கும் அப்படின்னா அது வந்து விகித வரி விதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒருத்தர் 10,000 சம்பாதிச்சாரு அப்படின்னா அது வந்து 10% டேக்ஸ். அதே 40,000 சம்பாதிச்சாலும் 10% டேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே தேய்வீத வரி விதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக வருமானம் ஈட்டுறவங்க கம்மியான டேக்ஸ் கட்டுவாங்க. அதுவே கம்மியான சம்பளம் சம்பாதிக்கிறவங்க தான் அதிகமான டேக்ஸ் வந்து கட்டுவாங்க. இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா வளர்வீத வரி விதிப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தோம் அப்படின்னா தேய்வீத வரி விதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வருமானம் அதிகரிச்சுது அப்படின்னா வரியும் அதிகரிச்சுது அப்படின்னா அது வந்து எக்ஸாம்பிளுக்கு வருமான வரியை சொல்லியிருக்காங்க. அதே விகித வரி விதிப்புக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும், வரி வந்து குறையும். இது வந்து நிறுவன வரிக்கு இந்த மாதிரி வரியை சொல்கிறாங்க. அதுவே வருமானம் அதிகமாக இருந்தாலும் ஒரே வரி எப்பயும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து விற்பனை வரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது கருப்பு பணம் பற்றி பார்க்க போகிறோம். கருப்பு பணம் அப்படின்றது கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம், அது மட்டும் இல்லாமல் செலுத்தப்படாத வரி பணம், இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது பிளாக் மார்க்கெட்டில் வருமானம் ஈட்டினாங்கன்னா அதை பிளாக் மணின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நல்ல மார்க்கெட்லேயே விற்றாலும் சம்பாதிச்சாலும் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது வரி நிர்வாகியிடம் இருந்து மறைக்கப்பட்ட கணக்கில் வராத பணத்தை எல்லாமே நம்ம கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். கருப்பு பணத்துக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பண்டங்களோட பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கருப்பு பணம் வந்து இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ பண்டங்களோட பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு மூல காரணமாக இருக்குது. கருப்பு பணத்தை கட்டுப்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்தடுத்த தடைகளை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்தது உரிமம் பெறும் முறை, ஒரு கட்டுப்பாட்டு அனுமதி, ஒதுக்கீடு, உரிமங்களோட அமைப்பு, பொருட்களோட குறைவான அளிப்பு, தவறான விநியோகத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலமாக கருப்பு பணம் உருவாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொழில்துறைன்னு பார்க்கும்பொழுது தொழில்துறையில தான் அதிகமான கருப்பு பணம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருக்கிற கட்டுப்பாட்டாளர்கள் வந்து பண்டங்களை வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த பொருளுக்கு நிறைய கட்டணம் வச்சு வசூலிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து கணக்கில் காட்டுறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கு கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி மாறுது. அதுக்கப்புறம் கடத்துதல், கருப்பு பணத்தை வந்து கடத்தல் மூலமாக வந்து கொண்டு வர்றது அப்படின்றது முக்கியமாக சொல்கிறாங்க. விலை உயர்ந்த பொருட்களான தங்கம், வெள்ளி, ஜவுளிகள், மின்னணு பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து வரி விதிக்கிறோம். ஓகேவா? அப்போது கவர்மெண்ட் அதெல்லாம் தெரியாமல், அதிகாரிகளுக்கு தெரியாமல் கடத்துறது கருப்பு பணத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற வரியோட அமைப்பு. ஓகேவா? கருப்பு பணம் தோன்ற வரி விகிதம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சம்பாதிக்கிறதுல பாதி வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக கட்டணும் அப்படின்போது கட்ட மாட்டேன் அப்படின்றது கொண்டு வராங்க. சரியா? அடுத்தது இந்தியாவில் கருப்பு பணத்தை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட முயற்சிகள் ரொம்ப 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 முக்கியம். எக்ஸாமில் கேட்பாங்க. இதில் இருக்கிற இயர்ஸ்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தோட 2 முன்னாள் நீதிபதிகளின் தலைவர் மற்றும் துணைத் தலைவரோட கருப்பு பணம் குறித்த சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. ஓகேவா? வருஷம்லாம் சொல்லலை, கருப்பு பணம் குறித்த விசாரணையை அமைச்சிருக்காங்க. விசாரணை குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். எதுக்காகனா கருப்பு பணத்துக்காக. அடுத்தது 2015 ஒரு சட்டம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா கருப்பு பணம் மற்றும் வரி விதித்தல் சட்டம், வெளியிடப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்துக்கள் வரி விதித்தல் சட்டம்னு 2015 கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பனாமாவில் சமீபத்திய காகித கசிவுகளின் வெளிப்பாடுகளை விசாரிப்பதற்காக மத்திய நேரடி வரி வாரியம், இந்திய ரிசர்வ் வங்கி, அமலாக்க இயக்குநரகம், நிதி புலனாய்வு பிரிவு எல்லாரும் சேர்ந்து அவங்கள இருக்கிற அரசியலமைப்பு அதிகாரிகளை கொண்ட பல நிறுவன குழு அப்படின்னு சொல்லி மல்டி ஏஜென்சி குரூப் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரட்டை வரி விதிப்பு தவிர்ப்பு ஒப்பந்தங்கள், வரி தகவல் பரிமாற்ற ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பு மாநாடுகள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெளிநாட்டு கணக்கு வரி இணக்க சட்டம்னு கொண்டு வந்திருக்காங்க. பண மோசடி சட்டம் 2002, நிதி சட்டம் 2015. அடுத்தது பினாமி பரிவர்த்தனைகள் திருத்த சட்டம் 2016, சுத்தமான பண செயல்பாடு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க 31 ஜனவரி 2017. அடுத்து லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டம் 2013 வந்துச்சு. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம் 2016. இது எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வரி ஏய்ப்பு அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒரு தனிநபர் வந்து தனிநபரோ அல்லது நிறுவனங்களோ அல்லது அறக்கட்டைகளோ சட்டவிரோதமாக வரியை கொடுக்காம இருக்கிறது தான் நம்ம வரி ஏய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வரியை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க வந்து தன்னோட உண்மையான வருமானத்தை காட்டாமல் தப்பான வருமானத்தை காட்டுறாங்க. ஓகேவா? குறைந்த வருமானம், லாபங்கள் அல்லது ஆயுதங்களை உண்மையில் சம்பாதித்த தொகையை விட கம்மியாக அறிவிக்கிறது அப்படின்றத வந்து வரி ஏய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வரி ஏய்ப்பு வந்து பொதுவாக முறைசாரா பொருளாதாரத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பதிவு செய்யப்படாத வருமானத்தோட அளவு வரி அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய வருமான அளவிற்கும் உண்மையான தொகைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் நம்ம வரி ஏய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். வரி ஏய்ப்பு நடவடிக்கைகளில் என்னெல்லாம் செய்வாங்க அப்படின்னா வருமானத்தை குறைச்சி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் தேய்மானம் செலவெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு காட்டுவாங்க. பணத்தை மறைச்சிருவாங்க. கடல் கடந்த கணக்குகளோட விவரங்களை மறைச்சிருவாங்க. இது எல்லாமே நம்ம வரி ஏய்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். வரி ஏய்ப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட வரி திரட்டல் முயற்சிகளை தடுக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கருப்பு பணம் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க, வரி ஏய்ச்சிட்டு மத்திய அரசோட வரி திரட்டல் முயற்சிகளை தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேமிப்பு மற்றும் முதலீட்டு முறைகளை சிதைப்பதன் மூலமாக பொருளாதாரத்தோட பல்வேறு துறைகளுக்கான வளங்களின் கிடைக்கும் தன்மையினாலும் அரசாங்கத்தோட அறிவிக்கப்பட்ட பொருளாதார கொள்கையிலையும் தலையிடுது. வரி ஏய்ப்பு வந்து வரி அமைப்போட சமத்துவ பண்புகளை குறை மதிப்புக்கு உட்படுத்துது. நேர்மையாக வரி செலுத்துவோர் வந்து விகிதாச்சார வரி சுமை வந்து விருப்பத்தோட சுமக்கிறாங்க. அவங்கள வந்து மனச்சோர்வு அடைவு செய்து வரி ஏய்ப்பு செய்பவர்களின் முகாமில் சேர ஈர்க்கிறாங்க. வரி ஏய்ப்பு மற்றும் கருப்பு பணம் ரெண்டுமே நாட்டில் தகுதியற்ற குழுக்களோட கையில் பொருளாதார சக்தி குவியறதை ஊக்குவிக்குது, பொருளாதாரத்தை அச்சுறுத்துது. அதுக்கப்புறம் வரி ஏய்ப்பு வந்து வரி நிர்வாகத்தோட நேரத்தையும் சக்தியும் பயன்படுத்தி வரி ஏமாற்றுக்காரர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வரி ஏய்ப்பும் அபராதமும் அப்படின்னு கொடுக்கும்பொழுது ஒரு நபர் வரி ஏற்பு செயலை முழுமையாக செய்தால் அவர் வந்து மோசமான குற்றச்சாட்டுகளை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 5 வருஷத்துலேருந்து ஜெயில் தண்டனை, அதிக அளவு அபராதமும் கொடுப்பாங்க. வழக்கு விசாரணைக்கான செலவுகளை அவங்களே செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நன்னடத்தை வழக்கின் சூழ்நிலையை பொறுத்து மறுசீரமைத்தெல்லாம் நடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரி ஏய்ப்பும் அபராதமும் குற்றத்தின் தன்மை, நீதி தீவிரத்தை பொறுத்து கடுமையான தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இப்போ வரி மற்றும் பிற கட்டணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வரி வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட எந்த நன்மையும் எதிர்பார்க்காம ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவர் கண்டிப்பாக கட்ட வேண்டிய ஒரு சில தொகையை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வரி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அதுவே கட்டணம் அப்படின்றது வேற.
அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொது நிறுவனங்களின் பொருட்கள் மற்றும் பணிகளின் உற்பத்தி மற்றும் பங்கீடு செய்தல் போன்றவற்றில் இருந்து பெறப்பட்ட வருமானம், நிர்வாக நடவடிக்கையிலிருந்து பெறப்பட்ட வருமானம் ஆகியவை கட்டணங்கள்ல அடங்கும். வரி வருமானம் தவிர்த்து வரி அல்லாத மூலங்கள்லேருந்து நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே நம்ம கட்டணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு ஃபீஸு, அபராதங்கள், தண்டனைகள், பறிமுதல்கள் இது எல்லாமே கட்டணங்கள் அப்படின்ற கேட்டகரியில் வரும். வரிக்கும் கட்டணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரி வந்து எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம கவர்மெண்ட்டுக்கு கட்டாயமாக செலுத்தணும். அதுவே கட்டணம் அப்படின்றது நம்ம ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான கட்டணத்தை மட்டும் நம்ம கட்டணும். இப்போ ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னா அதுக்கான கட்டணத்தை கட்டுறோம். அதே மாதிரி வரி வந்து கவர்மெண்ட்டோட இடங்கள்ல மேலோங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே கட்டணம் அப்படின்னும் பொழுது குறிப்பிட்ட நன்மைக்கான தனி சலுகைகளை பெற்றிருந்தாலும் பொது நல ஒழுங்குமுறையில சிறப்பான ஒரு முதன்மை நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரி வந்து கட்டாயமா கட்டணும். கட்டணம் அப்படின்றது அவங்கவுங்களோட இஷ்டம். சரியா? ஒரு தனிப்பட்ட நபரின் மீது வரி விதிக்கப்பட்டால் அவர் அதை செலுத்தணும், இல்லைன்னா அவர் வந்து தண்டிச்சிருவாங்க. ஆனா இங்க கட்டணம் பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ஒரு சேவையை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம கட்டணம் கட்டணும், இல்லைன்னா நம்ம கட்ட வேண்டியது இல்லை. சரியா? அடுத்து வரி செலுத்துவர் வந்து எந்த ஒரு சலுகையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் கட்டணம் செலுத்தும் நுகர்வோர்கள் வந்து நேரடியாக சலுகைகளை பெறுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் முத்திரை வரி, ஓட்டுநர் உரிமை கட்டணம், அரசாங்க பதிவு கட்டணம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காசு கட்டினாங்க அப்படின்னா அவங்க அதுக்கான பலனை வந்து அனுபவிப்பாங்க. காசு கட்டலைன்னா அது கிடையாது. ஓகேவா? அதுவே வருமான வரி, அன்பளிப்பு வரி, சொத்து வரி, மதிப்பு கூட்டு வரிலாம் கவர்மெண்ட் கண்டிப்பாக கட்டணும்னு சொல்லி பிடிங்குவாங்க. சரியா? அடுத்தது வரிகளும் முன்னேற்றமும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நாடு வரிய வருமானத்தில் வாங்கும்போது என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் ஈடுபடுது அப்படின்னு சொன்னால், வளங்களை திரட்டுது. கவர்மெண்ட்டோட வளங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரட்டுவதற்கு வரிமுறை அப்படின்றது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. வருமான ஏற்றத்தாழ்வுகளை குறைக்குது. அதிகமாக சம்பாதிக்கிறவங்க அதிகமாக வந்து டேக்ஸ் கட்டும் பொழுது அவங்களோட சம்பளம் குறைஞ்சிரும். அப்போது கம்மியாக சம்பாதிக்கிறவங்க கம்மியாக டேக்ஸ் வச்சு கட்டும்போது அவங்களோட சம்பளம் ஓரளவுக்கு நிலையாக இருக்கும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வருது. அடுத்தது சமூக நலன். வரி வருமானத்துலேருந்து வந்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கவர்மெண்ட்டோட செலவுக்கு எடுத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மதுக்கடைகள்ல இருந்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வரி விதிக்கிறாங்க இல்லையா? அப்போ ரொம்ப அதிகமாக டேக்ஸ் போடும்போது குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை கம்மியாகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்நிய செலாவணி, நம்ம வந்து வரி விதிப்பு அதிகமாக இருக்கும்போது ஏற்றுமதி வந்து ஊக்குவிக்கிறோம், இறக்குமதி வந்து தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு அதிகமாக வரி விதிப்பாங்க. அப்படி வரி விதிக்கும் போது இறக்குமதி குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே வளரும் நாடுகள் மற்றும் வளர்ந்த நாடுகள் வந்து ஏற்றுமதி பொருட்களுக்கு வரி விதிக்கிறது இல்லை. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா வரி போட மாட்டோம், இம்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் வரி விதிக்கிறோம். சரி, அதுக்கப்புறம் வட்டார அளவில் முன்னேற்றம் வந்து ஏற்படுது. பின்தங்கிய பகுதிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வரி சலுகை கொடுக்குறாங்க, வரி விலக்குகள் கொடுக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கு வணிக நிறுவனங்கள் முன்னாடி வரணும். அடுத்தது பணவீக்கத்தை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
கவர்மெண்ட் வந்து பண்டங்கள் மீதான வரியை வந்து குறைக்கிறதன் மூலமாக பணவீக்கம் வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இவ்வளோ தான் இந்த லெசனில். நெக்ஸ்ட் டேல இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான லெசன் பற்றி பார்க்கலாம். Thank you.